গুড মর্নিং फ्रेंड्स ரெகுலரா வந்துட்டியாடா நம்ம ক্লাস பண்ணுங்கலாம் வந்தாங்கல ஒரு நிமிஷம் சாந்தி, கிரிஜா அனிதா மாலா இவங்க നാല് பேரும் இன்னும் வரல. ஏன்டா, சைக்கிள காணோம் எதிலடா வந்த? பஸ்லதா? நான் என்ன அரசியலவாதியா யானைமலை வரதுக்கு? यार இவ தலையில இருந்து கால் வரைக்கும் ஒரே நீர் கோடா இருக்கா? செம்பு துணி எல்லாரும் எப்படி ইস্ত্রি போடுவாங்க? டேபிள் மேல போட்டு, இவன் துணிய உடம்பல போட்டு ইস্ত্রি போட்டுக்கோ. அதான் இப்படி இருக்கা. আடா

அந்த பழவாவையா முன்னாலாவது நிக்க சொல்லு பழம் அவ கள்ளத்துல நான் போடுறேன் கால கட்டாலே என்ன கலாட்டா வாடி அம்மா ஒண்ணுதான் கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன் எனக்கு பார்வை கிடையாது காலே மாலை ரெண்டு ஒண்ணுதான் நீ பேசு அம்மா நாங்க புது வீடு கட்டிட்டு இங்க இருந்து சீக்கிரமா போயிடலான்ட்டு இருக்கோம் சீக்கிரம் கட்டி முடியா நானே வந்துடுறேன் நீ போறியா நீ சொர்க்கத்துக்கு போனா கூட உனக்கு மந்திப்பு கிடைக்காது சம்பாதிக்க வக்கலனால பேச்சுல ஒண்ணு குறைச்சது இல்ல காயம் முடி பேசாம இருங்க என்னையா சம்பாதிக்க முடியாத ஒரு பூம் மாடை பிடிச்சா தெரு தெருவா போய் தினம் நூறு ரூபா கொண்டு வர வேண்டி பூம் மாடு வாங்கறது கூட பணம் வேணும் நாயே மாடு வாங்குறேன் என் பையன் இருக்க அது போது எனக்கு என்னென்ன பூம்பு மாடை நான் சொல்றீங்க பூம்பு மாடுன்னு சொல்லுவோன்னா ராஜா மாடு நாம சொல்றதுக்கு மட்டும்தான் தலையாட்டோம் நீ பொண்டாட்டிய பார்த்தாலே டேய் நான் பார்வை இல்லாதவன் நீ பொண்டாட்டியிட தலையாட்டுரது என் கண்ணுக்கு தெரியுதா பாவி நீ வாடா இவரோட என்ன பேச்சு இத பாருங்க நீங்க குடுக்கிற தைரியத்துலதான் சாந்தி இந்த ஆட்டாடுற பாத்துக்கிறாவல போய் பாறாவல இந்நேரம் உன் பொண்டாட்டி எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிருப்பாள வீட்டுல நடக்கிற சாதாரண விஷயத்தெல்லாம் பெருசுப்படுத்தி சொல்ற பழக்கம் என் பொண்டாட்டிக்கு இல்ல இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரிய வேலைக்கு வச்சுக்கிற அளவுக்கு எனக்கு வசதி இருக்கணும் ஒத்துக்கிறிய இருந்தும் நான் வச்சுக்கல அப்படி வச்சுக்கிட்ட உனக்கும் பொண்டாட்டிக்கும் குழந்தைக்கும் சோறு துணி கிடைக்காம போயிடும் சரி இப்ப என்ன இந்த வேலைக்காரிய அதான் உன் பொண்டாட்டிய ஒழுங்கா வேலை செய்ய சொல்லு

அப்பாவை நிலமில விட்டு போகத்தான் எனக்கு மனசு கேட்கல அவர் எங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்குறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டாரு பகல் போற ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு வருமானத்துக்காக பிரைவேட் கம்பெனில விடிய விடிய காலையில ரெண்டு மூணு மணி வரைக்கும் கிடக்கிறதுவாரு அதனாலே அவருக்கு கண் பார்வை பாதிச்சிருச்சு அதுக்காக அவர் எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கல அவரை விட்டுட்டு எப்படி சாந்தி போக முடியும் அதனாலதாங்க எது நடந்தாலும் நான் தாங்கிக்கிறேன் ஒரு பைசா வரதட்சணை வாங்காம என்ன மருமகளை ஏற்றுக்கிட்ட

பாலு எப்படியா இருக்க எழுந்துச்சு அதான் இந்த முழுக்க இப்ப லாஜோ துளை வந்தாலே யாரு இந்த லாஜோ துளை வந்தாலே கிழஞ்சு சொந்த பேரை கூட தமிழ்ல ஒழுங்கா சொல்ல செய்யல இதுல முடிய வளர்த்துக்கிட்டு நடிகைன்னு வேற வந்துடுறீங்க என்ன பண்றது ஜனங்களுடைய தலை எழுத்து ஆமா இப்ப எந்த நாடகத்துல ஆக்ட் பண்ற ஒளி ஈழ தண்ணி தொத்துக்குது

கொஞ்சம் வளர்றாரு அதனால ஹார்லிக் பாட்ல காட்டலாம் வளர்ந்து பெரியவனாயி சாலாயம் அடிக்கிறாரு அதனால சாய புட்டியும் காட்டலாம் சாலாயம் அடிச்சு குடல் வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்ததுனால மறுபடியும் ஹார்லிக் பாட்ல காட்டலாம் என்ன அதான் ஹார்லிக்ஸ் சாராய பாட்லாம் அடிக்குதே அப்புறம் நீ என்ன அடிக்க போற நான் தானே ஹீலோ அக்கா அம்மா சுக்கி சுக்கம் சாப்பாடு கொண்டாங்க அப்பல சில பேரு உயிர் வாழறதுக்காக சாப்பிடுறாங்க சில பேர் சாப்பிடறதுக்காகவே உயிர் வாழ்றாங்க நீ எப்படிடா போங்க தான் பண்ணாதீங்க நாடகத்தின் மீதி கதையை கேட்கலீங்களா நாடகத்தை பத்தி சொல்ல போறியா எப்பா நான் நாடக தாய்க்கு துரோகம் பண்ண மாட்டேப்பா அதுக்குள்ள சாப்பிட வந்தாச்சா ஊர்ல இருந்து தம்பி வந்திருக்கான் வந்து சாப்பாடு போடுவா கொஞ்சம் இருக்க சொல்லுங்க அஞ்சு நிமிஷத்துல சமைச்சு அவ்வளவு நேரம் அவன் பசி பொறுக்க மாட்டான் இது சாப்பிடுமா நீ சாப்பிடு

எல்லாருக்கும் என்ன வேணும்னு நீ கேக்குறிய தவிர உனக்கு என்ன வேணும்னு இந்த வீட்டுல யாராவது கேக்குறாங்களோ பாருமே ராஜதா சாப்பிட்டு அத்த உங்க கூட்டிட்டு போசா பாட்டை நீ அவனுக்கு வீட்டுல என்னென்ன நடக்கும்ங்கிறது எனக்கு தெரியுமே சாந்தி டபு இந்த பிஸ்கெட் எல்லாம் நீ சாப்பிடு மாமா. உங்க வயித்துல அல்சர்னால வந்த எரிச்சல் அடங்கிறதுக்காக டாக்டர் கொடுத்திருக்காரு நீங்களே சாப்பிடுங்க மாமா வைத்தியம் நான் சாப்பிட்டேன்னா கேவலம் என் வயிற்றுச்சல் தான் அடங்கும் நீ சாப்பிட்டீங்கன்னா என் நெஞ்சரிச்சலே அடங்கி போயிடுமா சாப்பிடு நில்லு அந்த பக்கம் போகாதே வைத்தறிஞ்சு வைத்தறிஞ்சு உங்க மாமியாருக்கு தான் அல்சர் இந்த பிஸ்கட்டி புடிக்கி தின்னு போடுவான் பேசாமங்கே சாப்பிடு சாப்பிடு